yazh isaiyal உறவுகளோடு இனிதே இணைவது நான் உங்கள் சிநேகிதி சசிகலா திருமால். இன்றைய பதிவில் நாம் பட்டீஸ்வரம் ஸ்ரீ தேனுபுரீஸ்வரர் கோவில் பற்றியும் அங்கு நடக்கும் முத்துப்பந்தல் நிகழ்வு பற்றியும் தான் காணவிருக்கின்றோம். கடல் அழகை மிஞ்சும் காவிரி நதியிலிருந்து பிரிந்தோடும் திருமலைராஜன் ஆற்றங்கரை தஞ்சை தரணி ஆண்ட சோழர் தலைநகர் பழையாறை கடந்து செல்கிறது. அவ்வூரிலிருந்து 8 அடி எடுத்து தடம் பதித்தால் நம் கண்முன் புலப்படுகிறது எழில் கொஞ்சும் மழபாடி என்னும் பட்டீஸ்வரம். ஆம், தஞ்சை மாவட்டம் கும்பகோணத்தில் இருந்து சுமார் 8 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது இந்த பட்டீஸ்வரம். சோழ பெருவளத்தான்கள் மாளிகை கட்டி வளமுடன் ஆட்சி செய்ததும் இவ்வூரில்தான். இவ்வூரின் முக்கிய அம்சமே திருமலைராஜன் ஆற்றின் வடகரையில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ ஞானாம்பிகை சமேத ஸ்ரீ தேனுபுரீஸ்வரர் ஆலயம். இத்தலத்தின் மூலவருக்கு எவ்வளவு சிறப்போ அதற்கு நிகர் வடக்கு வாசலில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ துர்காம்பிகை. தேவர்கள் பாற்கடலை கடையும் போது ஏராளமான தெய்வங்கள் தோன்றியதாக புராணங்கள் கூறுகிறது. அவ்வாறு தோன்றுகையில் தேவலோக பசுவாக வழிபடும் கேட்கும் வரமளிக்க கூடிய காமதேனு தோன்றியதாக புராணங்கள் கூறுகின்றன. இந்த புனிதமான தேவலோக தெய்வத்தின் மகளான பட்டி என்பவள் ஈஸ்வரன் மீது பால் சுரந்து வழிபட்டதாலேயே இவ்வூர் பட்டீஸ்வரம் என மருவியது. ராமபிரான் தனக்கு பிடித்த சாயாகத்தி தோஷத்தை ஸ்ரீ தேனுபுரீஸ்வரரை வழிபட்டு நீக்கினார் என்றும் கூறுகின்றனர். இந்த திருத்தலத்தை மாமன்னன் வீரதேவ மகாராயர் தன் காலத்தில் கட்டியதாக கோவில் கல்வெட்டுகள் கூறுகின்றன. வீர பிரதாப தேவராயர் இத்திருக்கோவிலுக்கு குளமும் மண்டபமும் கட்டுவித்து வழிபட்டான். சோழ மன்னர்கள் காலத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஸ்ரீ துர்க்கையம்மன் போர்க்காலங்களில் சோழர்கள் வெற்றி பெற வழிபாட்டு தேவதையாக விளங்குகிறாள். வடமாநில மன்னர்கள் பலர் துர்காம்பிகையை வழிபட்டதன் மூலம் இவள் புகழ் இன்று வரை வடமாநிலங்களில் பரவி ஏராளமான மக்கள் இங்கு வந்து வணங்கிச் செல்வது இன்றும் நடைமுறையில் உள்ள ஒன்று. இத்திருக்கோவிலின் ஞானவாவியில் நீராடி மேதாவி முனிவர் சாபத்தால் நாயாக மாறிய தர்மசர்மா எனும் அந்தணன் தன் பழைய உருவுக்கு மாறியதாகவும் புராணங்கள் கூறுகின்றன. நாயன்மார்கள் வருகையில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது திருஞான சம்பந்தர் வருகை.
கதிரவன் மிதுன ராசியில் சஞ்சரித்த காலம் முதுவேனில். திருஞான சம்பந்தர் சேரநாடு கடந்து மீண்டும் சோழ நாடு திருவலஞ்சுழி வந்தடைந்தார். கடும் வெயில் சுட்டெரிக்க இறைவனை வேண்டி அங்கிருந்து புறப்பட்டு பழையாறை திருமேற்றழிகை சென்று தரிசனம் கண்டு திருசக்தி முற்றம் வந்தடைந்தார் சம்பந்தர். பாலகனாக இருக்கும் திருஞான சம்பந்தரின் கஷ்டமறிந்த எம்பெருமான் வானிலிருந்து பூதகணங்களை அனுப்பி முத்துப்பந்தலில் திருஞான சம்பந்தரை அழைத்து வர ஆணையிட பூதகணங்களும் அவ்வாறே செய்தனர். முத்துப்பந்தல் பட்டீஸ்வரம் வந்தடைந்து கோவிலின் ராஜகோபுரம் முன்பு வந்து இறங்கினார் சம்பந்தர். சிறு பாலகனாக இருந்தமையால் சிவனுக்கு நேராக அமர்ந்திருந்த நந்திகேஸ்வரர் மறைத்திருக்க நந்தியை விலகும்படி பாடியமையால் நந்தியும் விலகியது. எம்பெருமானை கண்டார் திருஞான சம்பந்தர். கடும் வெயிலில் தான் பட்ட துன்பம் போல் வேறெவரும் பெறக்கூடாதென்பதற்காக இறைவனை வேண்டி பருவமழை பண்கவர்சை பட்டீஸ்வரமேய படர்பொன் அடையினான் என்று பாட மழை கொட்டி தீர்க்கின்றது. இத்தகைய புகழ் கொண்ட இந்த தலத்தில் முத்துப்பந்தல் நிகழ்வானது வருடா வருடம் ஆனி மாதம் முதல் தேதியில் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. முத்துப்பந்தலில் திருஞான சம்பந்தர் எழுந்தருளி வலம் வரும் காட்சியை காண பல்லாயிரக்கணக்கான மக்கள் அலைக்கடலாக திரள்கின்றனர். பக்த கோடிகள் இறையன்பர்கள் விழாவில் கலந்து கொண்டு ஸ்ரீ ஞானாம்பிகை சமேத ஸ்ரீ தேனுபுரேஸ்வரர் மற்றும் ஸ்ரீ துர்காம்பிகா திருஞான சம்பந்தர் அருளை பெற்று வாழ்வில் வளமோடு வாழ்கின்றனர். நாமும் பட்டீஸ்வரம் சென்று ஸ்ரீ தேனுபுரீஸ்வரரையும் ஸ்ரீ ஞானாம்பிகையையும் ஸ்ரீ துர்காம்பிகையையும் திருஞான சம்பந்தரையும் தரிசித்து வாழ்வில் வளம் பெற்று வாழ்வோமாக. சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.